Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தவத்தின் முதல்வன் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இரண்டாம் நாள் போருக்கு சூரன் நேரில் செல்ல தீர்மானித்து படைக்கலன்கள் இருந்த மண்டபத்தை அடைந்தான். சிவபெருமான் கொடுத்தருளிய வில்லும் பாசுபதம் போன்ற கணைகளும் அங்கு வைத்து பூஜிக்கப்பட்டு வந்தன. அவற்றிற்குரிய மரியாதையை செலுத்தி அவற்றை எடுத்துக்கொண்டு இந்திரஞால தேரில் ஏறி போர்க்களத்துக்கு புறப்பட்டான் சூரபத்மன். சிங்கமுகனின் மகன் அதிசூரனும் தாரகனின் மகன் அசுரேந்திரனும் தங்களுடைய பெரிய தந்தை சூரனுக்கு உதவியாக போர்க்களத்திற்கு வந்தனர். அவர்களை படைத்தலைவர்களாக பொறுப்பேற்று அணிவகுத்து செல்லும்படி அறிவுறுத்தினான் சூரபத்மன். சூரபத்மன் நேரில் போரிட வருவதை அறிந்த இந்திரனும் மற்ற தேவர்களும் அஞ்சினர். தங்களை காத்திடக் கந்தவேளிடம் வேண்டினர். அசுரனுக்கு அஞ்சற்க என்று அபயமளித்த கந்தவேள் நவ வீரர்களும் பூதப்படையினரும் இலக்கம் வீரர்களும் புடைசூழ போர்க்களத்திற்கு புறப்பட்டான். உக்கிரன் என்ற பூதப்படை தலைவனுடன் சிங்கன் மகன் அதிசூரன் கடும் போர் செய்தான். உக்கிரனின் ஆற்றலுக்கு ஈடு கொடுக்க இயலாத அசுரப் படையினர் சிதறி ஓடினர். அதனைக் கண்ட அதிசூரன் உக்கிரன் மீது பாசுபதக்கணையை விடுத்தான். பாசுபதத்தின் ஆற்றலை நன்கு அறிந்த உக்கிரன் தன் கையில் இருந்த தண்டாயுதத்தை கீழே போட்டான். திரு ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரத்தை உச்சரித்து நின்றான். பாசுபதம் உக்கிரனை நெருங்கியதும் அவனை தாக்காமல் நேராக சிவபெருமானிடமே சென்று விட்டது. நிராயுத பாணியின் மீது விடுத்தால் பாசுபதம் என்னிடமே திரும்பிவிடும் என்று கூறித்தான் சிவபெருமான் அதிசூரனுக்கு பாசுபதத்தை அளித்திருந்தான். அவ்வாறே அது ஈசனிடம் திரும்பியதைக் கண்ட அதிசூரன் திகைத்தான். அதிசூரன் தண்டாயுதத்தால் உக்கிரனை தாக்க முற்பட்டான். உக்கிரன் அதிசூரனின் தண்டாயுதத்தையே பறித்து அதை வைத்தே அதிசூரனின் மார்பில் அடித்தான். அதிசூரன் மாண்டான். அதிசூரன் இறந்ததைக் கண்ட அசுரேந்திரன் மிகவும் சினந்து பூதப்படையினரை தாக்கினான். உக்கிரன், கனகன், விஜயன் முதலான பூதத் தலைவர்கள் அசுரேந்திரனுடன் போரிட்டனர். பிறகு அசுரேந்திரனும் வீரவாகுவும் மோதினர்.
வீரவாகு தமது வாளால் அசுரேந்திரனை வெட்டிக் கொன்றார். முக்கியமான இரண்டு அசுர குமாரர்கள் அழிந்ததைக் கண்ட தேவர்கள் ஆரவாரம் செய்தனர். தனது தம்பியரின் குமாரர்கள் அழிந்ததை அறிந்த சூரன் பூதப்படையினரை கடுமையாக தாக்கினான். வீரவாகு சூரன் மீது தெய்வீக கணைகளை வீசினார். ஆனால் அவை அனைத்தும் சூரனிடம் எடுபடவில்லை. சூரனின் தாக்குதலால் பூதப்படையினர் சிதறினர். செய்வதறியாது அவர்கள் திகைத்து நின்ற நேரத்தில் கந்தவேள் சூரன் முன்னால் தோன்றினார். அப்போது பூமியில் இருளை ஓட்டுவதற்கு 1000 சூரியர்கள் திரண்டு வந்தது போல் மிக உயர்ந்த விண்ணிலிருந்து இறங்கி போர்க்களத்திற்கு வந்த முருகப்பெருமானை சூரன் கண்டான். இந்த ஒரு அழகான காட்சியை ஆயதோர் காலை தன்னில் அவுணர்கோன் அனந்த கோட்டி ஞாயிறு திரண்டு ஒன்றாகி ஞாலமேல் இருளை ஊட்டிச் சேயுயர் விசும்பை நீங்கி செருநிலத் துற்றதென்ன தூயதோர் குமரன் போரில் தோன்றிய தோற்றம் கண்டான் என்று அருமையாக வர்ணிக்கிறார். மலர்ந்த தாமரை மலரை ஒத்த 6 திருமுகங்களும் அருள் நிறைந்த 12 திருவிழிகளும் காதுகளில் அணிந்த குண்டலங்களும் செம்பொன்னால் ஆன திருமுடியும் அழகிய திருமார்பும் சிந்திப்பதற்கு அரிய 12 திருக்கரங்களும் அவற்றில் ஏந்திய படைக்கலன்களும் தண்டை மற்றும் சிலம்பு ஒலிக்கின்ற திருவடிகளும் உடைய முருகனின் திருக்கோலத்தை சூரபத்மன் கண்டான். முருகப்பெருமானின் அழகுறு இக்காட்சியை முண்டக மலர்ந்ததன்ன மூவிரு முகமும் கண்ணும் குண்டல நிறையும் செம்பொன் மௌலியும் கோல மார்பும் எண்டரு கரமீராறும் இலங்கு எழிற் படைகள் யாவும் தண்டையும் சிலம்பும் ஆர்க்கும் சரணமும் தெரியக் கண்டான் என்று சுவைபடக் கூறுகிறார். இப்பூவுலகத்தையும் மற்ற அண்டங்கள் அனைத்தையும் ஆண்ட சூரனை தீவினைகள் செய்தவன் என்று கூறுவார்கள். சிறப்பு மிகுந்த ஆறுமுகப் பெருமானாகிய வள்ளல் அவனுக்கு முன்னால் தோன்றினான் என்றால் இச்சூரன் தவத்திற்கு மட்டுமல்லாமல் அறத்திற்கும் முதல்வனாகத்தான் இருத்தல் வேண்டும். பூ உலகு அண்டமெல்லாம் புரந்திடும் சூரன் தன்னை தீவினையாளன் என்றே செப்புவர். சிறப்பின் மிக்க மூவிரு முகத்து வள்ளல் முன்னர் வந்து எய்தப் பெற்றான். ஆவிவன் தவத்திற்கன்றி அறத்திற்கும் முதல்வனன்றே என்று போற்றுகிறார். கச்சியப்ப சிவாச்சாரியார் சூரனை தவத்திற்கு முதல்வன் என்று குறிப்பிடுவதுடன் அறத்திற்கும் முதல்வன் என்று பாராட்டுகிறார். சூரன் கடுந்தவம் செய்து வரங்களை பெற்றவன். ஆனால் அவன் எப்படி அறத்திற்கு முதல்வனாவான்?
இறைவனை விலக்கியும் அவமதித்தும் தட்சன் இயற்றிய வேள்விகளில் தேவர்கள் பங்கு பெற்றனர். அதன் பயனாக தேவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். அவரவர் வினைகள் நாடி அதற்குரிய பயனை அளிப்பவன் ஈசன். தேவர்களுக்கு சிவபெருமான் கொடுத்த தண்டனை அறமே ஆகும். அந்த அறநெறியை ஈசன் சூரன் வழியே நிறைவேற்றினான். சிவதர்மத்தை நிறைவேற்றும் கருவியாக செயல்பட்டு நற்கதி பெற்ற சூரனை அறத்திற்கும் முதல்வன் என்று போற்றினார் கச்சியப்பர். முனிவர்களும் தேவர்களும் ஏனையோரும் இதுவரை இன்ன தன்மையன் என்று நினைத்தும் பார்க்க இயலாத தலைமையில் இருக்கும் ஒப்பற்ற குமரவேலை சூரன் தன்னுடைய இரண்டு விழிகளால் நேரில் கண்டான் என்றால் அவனுடைய தவத்தின் பயனை அறிந்து உரைக்க வல்லவர் யார் உளர்? எவரும் இல்லை என்பதே இங்கு கருத்தாக உள்ளது. இதையும் கச்சியப்பர் தமக்கே உரிய அழகுறு பாணியில் இன்னமும் முனிவர் தேவர் யாவரும் இணையனென்றே உன்னரும் தலைமை தாக்கும் ஒரு தனிக்குமரன் தன்னை தன் இரு விழியால் கண்டான் தானவர்க்கிறைவனென்றால் அன்னவன் தவத்தின் பேற்றை ஆரறிந்து உரைக்கற் பாலார் என்று தவத்தின் மேன்மையை அழகாய்ப் பாடுகிறார். காணற்கரிய கந்தவேளை கண்டும் பகைமை உணர்வினாலும் பணிந்தறியா ஆணவத்தாலும் சூரன் வீர உரை பேசினான். தவமும் வலிமையும் பெற்றதால் ஆணவத்தால் பெருமை பேசும் உன்னை அழிப்போம் என்றான் கந்தவேள். சூரனே, போரிட வந்தவர் அறிவில் சிறந்த பெரியவர் என்றும் வயதில் இளையவர் என்றும் சிறியவர் என்றும் பெரியவர் என்றும் செல்வந்தர் என்றும் வறியவர் என்றும் உண்மை வீரர்கள் வேறுபாடு பார்க்க மாட்டார்கள். வீரமும் வலிமையும் உடையவர்கள் எவருடனும் போரிடுவர் என்று தன்னை பாலன் என்று கூறிய சூரனிடம் விளக்கினான் முருகன். அறிவுடை முதியரென்றும் ஆண்டிளையோர்கள் என்றும் சிறியவர் பெரியவர் என்றும் திருத்தகு வளத்தர் என்றும் வறியவர் என்றும் வீரர் மதிக்கிலர். யாவரேனும் விரல் வலி படைத்து நேரின் வெஞ்சமர் விளைப்பரன்றே என்று முருகன் கூறும் வீரனின் அழகை அழகுறக் கூறுகிறார். 108 யுகங்கள் அனைத்து பேர்களுடன் இனிதே வாழ்ந்த உனது பெரிய வலிமையை இன்றே அழிப்போம். உனது பார்வையில் தெளிவில்லாத சிறியேன் எனக் கருதப்படும் யாம் உனது பெரிய வலிமையை சிறு துளி தயிர் உரை பெருமளவு பாலை தயிராக்குவது போல் அழிப்போம் என்று சூரபத்மனிடம் கூறினான் முருகன்.
இந்த அழகான உவமையுள்ள பாடலையும் நூற்றுடன் எட்டதென்ன நுவலரும் முகத்தின் காரும் பேற்றுடன் இனிது வைகும் பெரியனின் வலியை இன்னே தேற்ற மதுராத கொள்கை சிறியனும் வன்மை தன்னால் ஊற்றுடை பாலிற் புக்க உரையென அடுதும் என்றான் என்று பாடுகிறார். ராவணன் இறந்து கிடந்த பொழுது மண்டோதரியின் புலம்பலாக அமைந்த கம்பராமாயண பாடலையும் அதற்கான பொருளையும் இங்கே நாம் சிந்திப்போம். அரைக்கடையிட்டு அமைவுற்ற முக்கோடி ஆயவும் பேரறிஞர்க்கேயும் உரைக்கடையிட்டு அளப்பரிய பேராற்றல் தோள் ஆற்றற்கு உலப்போ இல்லை. திரைக்கடையிட்டு அளப்பரிய வரம் என்னும் பாற்கடலை சீதை என்னும் பிறைக்கடையிட்டு அழிப்பதனை அறிந்தேனோ தவப்பயன் நின் பெருமை பார்ப்பேன் என்று புலம்புவதாக உள்ளது. இப்பாடலின் பொருளானது, தலைவனே, உன் தவப்பயனை பெரிதாக நினைத்திருந்த நான் உனது 3.5 கோடி ஆயுளுக்கும் பெரிய அறிவுடையவர்களாலும் இவ்வளவினதென்று அளவிட்டு கூற முடியாத உனது தோள் வலிமைக்கும் ஒரு காலும் அழிவில்லை என்று நான் நினைத்திருந்தேன். உனது வரத்தின் பலமாகிய பாற்கடலானது சீதை என்ற பிறையை, அதாவது உரையை இட்டதனால் அழிந்துவிடும் என்பதை நான் அறிந்தேனில்லை என்று மண்டோதரி புலம்புகிறாள். இப்பாடலிலும் பாற்கடல் போன்ற ராவணனின் தோள் வலிமைக்கு சீதை என்னும் பிறை வந்ததால், அதாவது உரை ஊற்றப்பட்டதால் ராவணன் மாண்டான் என்று மண்டோதரி புலம்புவதாக அமைத்துள்ளார் கம்பர். சூரனுக்கு எச்சரிக்கை விடுத்த பின் கந்தவேள் தனது வில்லை லாவகமாக கையில் எடுத்தது சிவபெருமான் திருவாலங்காட்டில் காளிபங்க நடனம் ஆடிய பொழுது தனது வலக்காலை வான் முகடுகளை எட்டும் வண்ணம் மேலே தூக்கியதைப் போல் இருந்தது என்கிறார் கச்சியப்பர். நாளைய நிகழ்வில் வடிவேலுடைய வள்ளல் தன்மையை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தவத்தின் முதல்வன் சூரன் போருக்கு சென்றதையும் அங்கே முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததையும் கம்பராமாயண பாடல்களோடு ஒப்பீடு செய்த சில கருத்துகளையும் இங்கே செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.